நாளைக்கு சண்டே வருதுன்னா இன்னைக்கே இந்த ஆடு மாடு கோழி மீன் இறா நண்டு லொட்டு லொசுக்குன்னு ஐயோ நாளைக்கு சண்டே வருதே நம்ம சாக போகிறோமேன்னு ஃபீல் பண்ணுவோம். ஆனால் எங்களை பொறுத்தளவு நாளைக்கு சண்டே வருதே சமைச்சு சாகணுமேன்ற மாதிரி எங்கள் தலை விதி. ஒரு நாள் தான் எங்களுக்கும் லீவு, அதில் சண்டே ஒரு நாளாவது ரெஸ்ட் எடுக்கலாமேன்னு வீட்டில் இருந்தால் காலையில் எழுந்திரிச்சு காஃபி வச்சு கொடுக்குறதுலேருந்து டிஃபன் ஊற்றி கொடுக்குறதுலாம் பத்தாதுக்கு நம்ம கறியை சாப்பிட்லாம்னா அது கறியை சமைச்சு கொடுக்க சொல்லி சாவடிக்குதுங்க. சரி அதையாவது சமைச்சு தரதுக்குள்ளேயே துணியை வாஷிங் மிஷினில் போட்ட துணியை கூட எடுத்து காய வைக்க முடிய மாட்டேங்குது அவங்களால. எங்கள் நேரம் கிறகம். இந்த மாதிரி எத்தனை பெண்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்கன்னு கொஞ்சம் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. ஆண்களே கொஞ்சமாவது வீட்டில் உள்ள பெண்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. காலம் ஃபுல்லாக நாங்களே சமைச்சு நாங்களே எல்லாருக்கும் பரிமாற்றி நாங்களே சாப்பிட்றதா இருக்குது. பத்தாத்துக்கு சின்ன சின்ன வேலையாவது ஹெல்ப் பண்ணால் எல்லாருக்கும் நல்லா இருக்கும்ல. ம் இங்க பாரு, ஃபஸ்ட்லாம் துணி துவைச்சி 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 கையால் துவைக்கிறது கை வலிக்குது இடுப்பு வலிக்குது அப்படின்னும். சரி பத்தாத்துக்கு வாஷிங் மிஷின் வாங்கி போட்டு அப்புறம் என்னன்னு கேட்குறாங்க. வாஷிங் மிஷின் வாங்கி போட்டு அந்த துணி எடுத்து காய வைக்க கூட முடியாது. சண்டே ஆச்சுன்னா அவங்க மாட்டு ஜாலியாக ஜம்முன்னு படுத்துக்கிட்டு காலையிலே வச்சு ப்ரெஷ் பண்ணிட்டேம்மா காஃபி இருக்கா அப்படின்னும். நம்ம காஃபியை கொண்டு போய் வைக்கணும். அப்புறம் டிஃபன் இருக்கா அப்படின்வாங்க. டிஃபனு எல்லாத்தையும் சமைச்சு கொண்டு வந்து வைக்கணும். அப்புறம் சாப்பிட்டு அந்த சோபாவில் படுத்து டிவியை பார்க்க ஆரம்பித்தாங்கன்னா மதியம் லஞ்சு. பாருங்க, கொடுத்து வச்சவங்க சொகுசு ஆண்கள். நாங்கள் மட்டும் காலம் ஃபுல்லாக வேலைக்கு போயிட்டு வந்து சமையல் பண்ணுறது, லொட்டு லொசுக்குன்னு அதை பார்த்துக்கிறது, வீடை பெருக்கிறது, துடைக்கிறது, எடுக்கிறது எல்லாமே நாங்களே பார்த்துக்கிறதா இருக்குது. அப்பா டைம் என்ன தெரியுமா? சண்டே இன்னைக்கு ரெண்டரை மணி ஆகுது. இப்போ தான் எல்லா வேலையும் முடிச்சு இந்த வாஷிங் மிஷினில் போடுற துணியை இப்போ தான் எடுக்கிறேன். இதை காய வச்சா காய வச்சுட்டு அதை எடுக்க சொன்னால் கூட நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கு வலிக்கும். என்ன பண்ணுறது எல்லாம். அதுவும் வீட்டில் உள்ள துணி மொட்டை மாடிக்கெலாம் தூக்கிட்டு போகிறது இல்லைங்க. தோ இங்கே தான் முன்னாடி இருக்குது. அதுக்கே அங்கேருந்து வாஷிங் மிஷினில் இருக்க ட்ரெஸ்ஸை மொட்டை மாடிக்கெலாம் எடுத்துகிட்டு போகிறதுல நம்ம பால்கனிலே பெரிய பால்கனி, இங்கேயே கொடி கட்டி வச்சுருக்கேன். இங்கே காய வைக்கிறது நான் சமைக்கிறதுக்குள்ளே கொஞ்சம் ட்ரெஸ்ஸை காய வையினாலும் நம்மளால முடியாது. நீ காய வச்சா காய வை, காய வைக்காட்டி போக சொல்கிறாங்க. அப்போ என்னாலையும் முடியாது. அப்போ நாளைக்கு என்னத்தை ஆஃபீஸ்க்கு ட்ரெஸ் போட்டுட்டு போவாங்க? ஏதோ போனால் போதும் நம்மளும் பண்ணுறோம். ம் நானும் வீட்டில் உட்காந்து இல்லைங்க, வேலைக்கு தான் போயிட்டுருக்கேன். எதை பண்ணலாம், ஒரு கிச்சனில் ஒரு பாத்திரம் மறந்து வச்சுட்டு போனாலும் அந்த பாத்திரம் அப்படியே தான் இருக்கும். நான் சாப்பிட்ட தட்டு கூட எடுக்க மாட்டாங்க. மற்றவங்களுக்கெல்லாம் நான் கல்லாலே அடிச்சு வச்சிருக்குது. ரொம்ப கொடுமை சாமி தெய்வமே. எல்லார் வீட்லேயும் இப்படி தான் இருக்குமா, இல்லை எங்கள் வீட்டில் மட்டும் தான் இப்படி இருக்கா அப்படின்றது எனக்கு தெரியல. டவுட்டாக இருக்குது, கொஞ்சம் சொல்லுங்கள் எனக்கு. நானும் எத்தனை நாளைக்குங்க, ரொம்ப கஷ்டமாகுது. சண்டே ஒரு நாள் தாங்க லீவு. அந்த ஒரு நாளே நானும் இதுவாக இருக்கிறதுலையா ரெஸ்ட் எடுக்கிறதுலையா.
ஆனால் எங்களுக்கு அவங்களோட ட்ரெஸ் தான் அதிகம். மிஞ்சி மிஞ்சி போனால் எந்தனா ஒரு நாலு ட்ரெஸ்ஸா அவள் தான் இருக்குது. நான் அதிகம் யூஸ் பண்ணல. அப்பா காலம் எப்படி இருக்கு பாருங்க. நம்ம வீட்லேயும் கஷ்டப்படாததான் இருந்திருப்போம். என்ன பண்ணுறது, எல்லாம் எங்கள் நேரம் கறக்கும். உங்களுக்கு இது மாதிரி ஏதாவது கஷ்டம் ஃபீல் இருந்துச்சுன்னா கொஞ்சம் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா எங்கள் வீட்டில் நான் மட்டும் தான் கஷ்டப்படுறேன்னா, இல்லை எங்கள் வீட்டில் தான் யாரும் எனக்கு சப்போர்ட் பண்ணலையா, இல்லை உங்கள் வீட்டில் இருக்கவங்களும் வேலை செய்யும்போது ஏதாவது சின்ன சின்ன வேலை சப்போர்ட் பண்ணுறாங்களா இல்லையான்றது கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆண்களே தயவு செஞ்சு கேட்குறேன், கொஞ்சம் பெண்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் சாமி. நான் முடியல, காலையில் எந்திரிச்சதுலேருந்து வேலை. சரியா? ஓகே மேடம், இதை பார்த்தாவது எங்கள் வீட்டில் திருந்துறாங்களா பார்க்கலாம். அடுத்த வாரம் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாய். டண்டடைன். நான் உங்கள் ஜோதி. இதுதான் நம்ம.